சில படங்களை இயக்கியிருந்தாலும் தற்போது டாப் இயக்குனர் ஒருவராக இருப்பவர் தான் லோகேஷ் கனகராஜ். இவர் இயக்கத்தில் பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த படம் தான் கைதி. இந்த படத்தோட அடுத்த படம் கைதி. இந்த படம் இரண்டாம் பாகம் உருவாவதாக சொன்ன நிலையில் தற்போது இந்த படத்தோட தகவல் ஒன்று இணையத்தில் வைரலாகி பயங்கர பரபரப்பாக போயிட்டுருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிகில் படத்துடன் போட்டியிட்டு வெளியான படம் தான் கைதி. மாநகரம் படத்தை இயக்கிய கையுடன் லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருந்த இந்த படத்தில் ஹீரோவாக கார்த்தி நடித்திருந்தார். ஒரு இரவில் நடக்கும் த்ரில்லிங் சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த படத்தில் பாடல்களே கிடையாது. அவ்வப்போது எமோஷனல் பின்னணி இசை மட்டும் இருந்தது. கைதி படத்தோட முக்கிய கதாபாத்திரத்தில் நரேன், அர்ஜுன் தாஸ், கண்ணா ரவி உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். படத்திற்கு சாம் சிஎஸ் இசையமைத்திருந்தார். இந்த படம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் செம்ம ஹிட் அடித்தது. இந்த படத்தில் தில் தில்லி கதாபாத்திரம் தான் மெயின் கேரக்டர். இருவருக்கும் ஏற்கனவே படத்தில் இருந்த அர்ஜுன் தாஸ் குரூப்புக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்பது போல படம் அப்போது முடிக்கப்பட்டிருந்தது. இதன் இரண்டாம் பாகம் வெளியாகும் என்கிற எதிர்பார்ப்பு அவ்வப்போது எழுந்தது. லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸில் இருந்த முதல் படம் கைதி தான். இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த சில கதாபாத்திரங்களும் கதையும் விக்ரம் படத்தில் தொடர்ந்தது. அப்படியே விஜயின் லியோ படமும் இதில் ஜாயின் ஆனது. கமல்ஹாசன் நடித்திருந்த இந்த படமும் பெரிய ஹிட் அடித்தது. தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் பிஸியான லோகேஷ் கனகராஜ் சமீபத்தில் கூலி படத்தை இயக்கியிருந்தார். ரஜினியை வைத்து முதன்முறையாக இயக்கியிருந்த இந்த படம் ரசிகர்களுக்கு பெரிதாக பிடிக்கவில்லை. லோகேஷ் கனகராஜ் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை தொடர்ந்து எடுக்கிறதுக்காக பயங்கரமான முயற்சி ஏற்க ஏற்பட்டுருக்கு. எதுவாக இருந்தாலும் லோகேஷ் கனகராஜ் வாய் திறந்து கூறினால் தான் தெரியும். அதாவது இந்த படத்தில் வந்து ஆக்கப்பூர்வமான கருத்து வேறுபாடுகள், அதாவது கிரியேட்டிவ் டிஃபரன்ஸ் காரணமாக இந்த படம் டிராப் ஆகிவிட்டதாக கூறப்படுகிறது. அதை தொடர்ந்து அமீர் கானுடனான இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா காத்தி வச்சு லோகேஷ் கனகராஜ் கைதி டூ படம் டிராப் ஆனதாக தகவல் வெளியாயிருக்கு. ஆக்கப்பூர்வமான கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த படம் டிராப் ஆனதாக சொல்லப்படுது. இருந்தாலுமே இது குறித்து அதிகாரப்பூர்வ எதுவும் வெளியாகவில்லை. இந்த படம் தாமதமாக கூட ஆரம்பிக்கப்படலாம் என்றும் கூறப்படுது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள்.